வந்து flower show, rose show, but election code of conduct இருக்கிறதுனால நம்ம வந்து மூணே மூணு ஷோ தான் பண்றோம் சார். பட் ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சிட்டீங்களா சார்? இன் ஃபியூச்சர்ல வந்து இதே ஃபாலோ பண்ண போறோமா என்ன சார்?
ஃபியூச்சர்ல அது டிபெண்டிங் ஆன் the situation. ஏன்னா நம்ம நிறைய பார்க்க வேண்டிய இருக்கு. ஒரு மேனேஜ்மெண்ட்டும் பார்க்கணும், அப்புறம் அந்த தண்ணீர் ஃபெசிலிட்டி அந்த இந்த கொஞ்சம் அதெல்லாம் பார்க்க வேண்டிய இருக்கு. ஆனால் இது நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 நாளா இருக்கு. ரொம்ப ஜாஸ்தி வரவேற்பு இருக்கு. ரொம்ப தேவை இருந்தாலும் அந்த ஸ்டேஜ்ல நம்ம பார்ப்போம் என்ன பண்ண. ஒரு வெரி சிம்பிள் ப்ராசஸ். நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்களா இ பாஸ் எப்படி வாங்குறது? ஒரு 5 நிமிஷத்துல அந்த நம்ம மொபைல்ல இருந்தா இ பாஸ் வாங்கலாம். இப்போ வரும்போது, காலையில வரும்போது அந்த கல்லார் செக் போஸ்ட்ல 2 பேர் அந்த பைக்ல வந்திருந்தாங்க. சரி, நாங்க இ பாஸ் எடுக்கல, அங்கேயே எடுத்து நம்ம ஸ்டாஃபும் அங்கே இருக்காங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ அங்கே எடுத்த மொபைல் ஃபோன்ல போட்டு ஒரு 2 நிமிஷத்துல இ பாஸ் ஆகுது. இந்த இ பாஸ் பொறுத்தவரையில இதை ஒரு அப்ரூவல், யாரும் அப்ரூவல் தேவை இல்லை. எந்த ஆஃபீஸ்க்கு ஒரு ஆஃபீஸ்க்கு போக தேவை இல்லை. நம்ம மொபைல் ஃபோன்ல இருந்த வீட்டில் அந்த கிளம்பும் போது அல்லது வீட்டில் அந்த கிளம்பிட்டோம், சரி நம்ம உதகைக்கு வீட்டில் அந்த கிளம்பிட்டோம், வழியில கூட ஏதோ ஒரு டீ சாப்பிட்றோம்னா அங்கே உட்காந்துட்டு உடனே அந்த இ பாஸ் நம்ம அப்ளை பண்ணலாம். ஏன்னா அதில் அந்த வண்டி நம்பர், என்னைக்கு போகிறோம், என்னைக்கு திரும்பி வரோம், எத்தனை பேர் இருக்கு, அந்த விவரங்கள் தான் கொடுக்கணும். அதை வேற ஏதோ அலுவலகத்தில் ஆஃபீஸில் போய் கொடுக்கணும்னா அவசியம் இல்லை. அதை நம்ம மொபைலில் ஃபீட் பண்ணி தானாவே இ பாஸ் வருது. ஸோ அதை ஒரு ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். பொது மக்களுக்கு இங்கே டூரிஸ்ட் விசிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இ பாஸ்னால் ஒன்றும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு டவுட் இருந்தது, இ பாஸ் அங்கே போக முடியாது முடியாது, அப்படி ஒன்றும் இல்லை. தாராளமாக எப்படி வழக்கமாக வரும் அதை வழக்க போல் ஊட்டிக்கு வாங்க, நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கு தான் அந்த ஃப்ளவர் ஷோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த இ பாஸ்னா அது ஒரு ஃபார்மாலிட்டி, அந்த மொபைல் ஃபோனில் எந்த எந்த நம்ம ஹை கோர்ட் உத்தரவுப்படி அதை நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லை. நம்ம நோக்கம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும்னா இல்லை. எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் வராங்க, அதை ஒரு நம்ம மொபைலில் போட்டுட்டு அதை எடுக்கலாம்.
போட்டிருக்கீங்க. அதனால சார் 150 is very வர முடியும்.
ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சார். ஆக்சுவலா நம்ம கார்டன் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 15-20 கோடி ரூபா வரைக்கும் நம்ம இன்கம் வருது.
அன்ரீசனபிள் சார். கொஞ்சம் அதை நீங்க ரீகன்சிடர் பண்ணா நல்லா இருக்கும் சார்.
ஆனா இந்த கார்டன் அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து கர்நாடகா பார்க்ல வந்துட்டு.
அதாவது ஏதோ நம்ம சார்ஜஸ் கட்டணம் கலெக்ட் பண்றோம்னா அது ஒரு வருமானம் அரசாங்கம் வேணும், அதுக்காக இல்லை. அந்த கட்டணம் பொறுத்தவரையில அந்த கட்டணம் வச்சு அந்த ஃபெசிலிட்டி இந்த பூங்காவை எவ்வளோ நல்லாக நம்ம மெயின்டைன் பண்ணியும் பராமரிக்க பண்ண முடியும், அதுக்காக தான் அதை பண்றோம். நீங்க அதை சொல்லிருக்கீங்க, அதை எப்படி மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னா அதை நம்ம பார்த்துட்டு அதை.
சார்.